ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
பைபிள் காலேஜ் நிறுவனருக்கு சொல்கிறேன், ஆண்டவருடைய பார்வையில் நீ செஞ்சது பெரிய துரோகம். கிருபையை பேசுறேன்னு சொல்லிட்டு என்னைய கவர் பண்ணுறதை விட்டுட்டு என் நிர்வாணத்தை வெளியில் காமிச்ச ஒன்று, உன் குடும்பத்தை கர்த்தர் பார்த்துக்கிடுவார். வயிறு எறிஞ்சு சொல்கிறேன், கர்த்தர் பார்த்துக்கிடுவார் உன்னை.
அண்ணே, கிருபையில இருந்தா கூட இருக்கிறவங்க பாவம் செஞ்சா அந்த பாவத்தை மூடணும், அதுதான் கிருபையானே. இந்த கிருபை தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கா? நம்ம john jebaraj அண்ணே இந்த நாள் வரைக்கும் அவர் செஞ்ச பாவத்தை கவர் பண்ணி தான் வந்துட்டு இருக்காரு. அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பணும் என்ற எண்ணம் அண்ணன் கிடையாது. அது எப்படி கவர் பண்ணலாம், அது எப்படி மக்களுக்கு மூடி மறைக்கலாம், அது எப்படி மாத்தி பேசலாம், அதை மறைச்சிட்டு திரும்பி எப்படி ஊழியம் செய்யலாம், இப்படிதான் யோசிக்கிறாரே தவிர மனம் திரும்பி ஆண்டவத்தை போய் ஆண்டவருக்காக வாழலாம் அப்படின்ற எண்ணம் அண்ணனுக்கு துளி அளவும் கிடையாது.
உனக்கு யாரும் உன்னை கொண்டாட மாட்டார்கள், உன்னை நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொன்னாங்க.
அண்ணன் எப்படி கவர் பண்றாரு பாத்தீங்களா? அங்க நடந்த பிரச்சனை இவர் பர்த்டே கொண்டாடுறதுனால கிடையாது. இவர் செஞ்ச தப்பு ஒய்ஃபை விட்டு வேற பொண்ணு கூட சுத்தி நிற்கிறே அப்படின்னு கேட்டதுக்கு அவரோட பாவத்தை மறைச்சி பிறந்த நாள் ஒரு காரணமா வச்சு இப்போ அண்ணன் உருட்டி நிற்கிறாரு.
அந்த சத்தம் என் காதுல ஒலிச்சுட்டே இருந்துச்சு. நான் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட கேட்டேன், Am I an orphan? ஆண்டவரே, நான் அனாதையா?
எல்லாருமே அனாதை தான். கர்த்தரிடத்துல மனம் திரும்பாத வரைக்கும் யார் தன் பாவத்தை விட்டு மனம் திரும்புறாங்களோ அவரோட பிள்ளையாடுறாங்க. நீங்களும் நீங்க கர்த்தர் பேரை வச்சு செஞ்ச பாவத்தை எல்லாம் விட்டு மனம் திரும்பினா இன்னைக்கே நீங்களும் அனாதை இல்லாம அவரோட பிள்ளை ஆவீங்க. ஆனா உங்களுக்கு தான் பாவத்தை விட்டு மனம் திரும்ப மனம் இல்லாம இருக்கீங்க.
21ஆம் தேதி நைட்டு என் பர்த்டேயை கெடுப்பதற்காகவே கரெக்டாக இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை முக்கியமான ஆட்களுக்கும் எனக்கும் அதை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா கவனிங்க. அதன் பின்பதாக 22ஆம் தேதி என் பர்த்டே நான் ஒழுங்காக கொண்டாடலை, நிம்மதியாக நான் இல்லை. ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. எனக்கு இப்போ கூட அதை நினச்சி அழுக வருது. பட் பரவாயில்ல.
அண்ணே, உங்களுக்கு பாவத்தை விட்டு மனம் திரும்ப மனதில்லை, அதனால வந்து அழுதுனீங்க. ஒழுங்கா மனம் திரும்பி அழுதுனீங்கன்னா அன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பாவத்தை மன்னிச்சு உங்களோட பிள்ளைய ஏத்து நின்றுப்பாருனே.
ஒரு பெரிய நாடகம் என்னை சுற்றி அரங்கேறி கொண்டிருக்கிறது. எனக்கு வந்து இதை கிரகிக்க முடியல. என்னன்னா என் கூட இருந்த பசங்களை இவன் எனக்கு விரோதமாக திருப்பி விட்டுட்டானேன்ற ஒரு ஆதங்கத்தில் என்னால் சாப்பிட முடியல, என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. ரெண்டாவது ஒரு பதட்டம் இருந்தது. இதை கேட்கிற எல்லா ஊழியர்களுக்கும் வந்து இந்த பதட்டம் வந்து வந்திருக்கணும். அதாவது உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தால்
அண்ணே, உங்களை சுத்தி ஒரு நாடகமே அரங்கேறுது அப்படின்னா அது பொய்யா இருக்கிற பட்சத்துல நீங்க பதட்டப்பட வேண்டிய அவசியமே இல்லைண்ணே.
ஒருவேளை உங்க மேலேயும் அந்த தப்பு இருக்கு, நீங்க தப்பு பண்ணிருக்கீங்கன்னா தான் நீங்க அதிர்ச்சி அடையணும், பதட்டப்படணும், இதெல்லாம் நடக்கணும்னே.
அது மட்டும் இல்ல, போன பிறந்த நாளை அவர்கள் ஒரு துயரமான நாளாய் மாற்றினதுனால எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்தது. என்னை நேசிக்கிற எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் உலகம் முழுவதும் இருக்கிறீர்கள். எனக்கு தெரியும், கடவுள் எனக்கு நிறைய தாய் தகப்பன்மார்களை, கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகளை, கிறிஸ்துவுக்குள்ள நிறைய உறவுகளை நான் பெற்றிருக்கிறேன்.
அண்ணே, கிறிஸ்துவுக்குள்ள நீங்க உங்களுடைய மனைவியை தவிர எல்லாரையும் தன்னோட சகோதரியா தான் நினைக்கணும். அப்படி நினைச்சுதான் நீங்க எல்லாரும் கூட பழகுறீங்களா? அண்ணே, உங்களை ஒரு கூட்டம் கண்மூடித்தனமா பின்பற்றுறதுனால அது எல்லாம் உண்மையான நேசம் ஆயிடாது. உண்மையா நேசிக்கிறதுனா ஆண்டவர் நேசிச்சார் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான நேசிப்பு. ஏன்னா நித்யானந்தா பின்னாடி கூட தான் ஒரு கூட்டம் கண்மூடித்தனமா பின்பற்றி அவர் என்ன தப்பு பண்ணாலும் அவரை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு மக்கள் இருக்கிறாங்க. அதே போலதான் உங்களுக்கும்.
வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு காரியம் நடந்துச்சுன்னா, இப்படி ஒரு குரூப் உங்கள் சர்ச்சில் இருந்து உங்கள் வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொன்னால் உங்கள் மனநிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
என் மேல தப்பு இல்லை, என் மனசாட்சிக்கு தெரியும் நான் பண்ணது தப்பு இல்லை அப்படின்னா என்ன வீடியோ வேணா ரிலீஸ் பண்ணிட்டோன்னு நார்மலா இருக்கும் தான்.
இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு இப்படி நடந்திருந்தா அது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நான் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல. ஒரு பக்கம் வந்து குடும்பத்தில் போகும் இந்த பிரச்சனை, ரெண்டாவது சபையில் போகும் இந்த பிரச்சனை. ஆனாலும் சபை ஒரு பக்கம் வளர்ந்துட்டே இருக்கு. வார வாரம் ஹீலிங் டெஸ்டிமனிஸ் நடக்குது. கர்த்தர் என்னை கைவிடவே இல்லை, கர்த்தர் என் கூட இருக்கிறார்.
அண்ணே, நீங்க பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? தப்பு பண்றவன் நான் தப்பு மட்டும் பண்ணல, நல்லதான் பண்றேன்னு காட்டுற மாதிரி இதுனே. இதன் மூலியமா நீங்க என்னென்ன சொல்ல வரீங்க? நான் எத்தனை பொண்ணு கிஸ் பண்ணாலும் ஆண்டவர் என்னோட இருக்காரு, எவ்வளவு அற்புதங்களை பண்ற பாருங்க, எவ்வளவு அதிசயங்களை பண்றேன் பாருங்க அப்படின்னு காட்டுறீங்களா?
இது கட்டாயம் அல்ல, எல்லாரும் செய்ய வேண்டும் என்றும் அல்ல. ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஆசை. ஏன்னா இந்த பிறந்த நாள் எனக்கு சீக்கிரம் வர்றதுனால அநேகர் எனக்கு அநேக வீடியோஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கேக் கட் பண்ணி, சபையா கேக் கட் பண்ணி, we love you John Jebaraj அண்ணே, we are with you, we stand with you, happy birthday John Jebaraj அண்ணே, சிலர் பாடல்கள்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்களோட ஆசையை நீங்க சொல்லிட்டீங்க. எங்களோட ஆசை நீங்க செஞ்ச பாவத்தெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி, நான் இந்த மாதிரினா பாவம் பண்ணிட்டேன், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், ஆண்டவர்கிட்ட போய் மனம் திரும்ப போறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் மனம் திரும்பணும்னு ஆசையா இருக்கு. அதை நீங்க செய்வீங்களா?
இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு தோணல் உண்டானது. இதை நான் வந்து ரெக்வஸ்டா இல்லை, நான் வேண்டவில்லை, நான் வந்து உரிமையோடு கேட்கிறேன். உலகம் முழுவதும் என்னை நேசிக்கிறவர்கள் இதை பார்த்தீர்கள் என்றால் எனக்காக உங்களுக்கு பெரிய கேக் வாங்க முடியலனாலும் ஒரு சின்ன 100 ரூபா கேக், ஒரு 50 ரூபா கேக் வாங்கி நீங்க கேக் கட் பண்ணி எனக்கா ஒரு சின்ன வீடியோ, ஒரு 10 செகண்ட் கூட போதும். நீங்க சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை, ஜான் அண்ணே நீங்க அனாதை இல்லை, நாங்க உங்க கூட இருக்கிறோம்,
அண்ணே, நீங்க சொன்னதை நான் செய்றோண்ணே. உங்களுக்காக கேக் வெட்டி உங்க கூட நாங்கள் நிற்கிறோம்னு சொல்றோம். எங்களுக்காக நீங்க இப்போ ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு இருக்கீங்களே, அந்த பொண்ணு கூட நான் சுத்துறதை விட்டுட்டு உங்களுக்குன்னு ஒரு மனைவி ஒரு பையன் இருக்கால, அவங்க கூட போய் சேர்ந்துடுறீங்களாண்ணே? சினிமாக்காரன்னு அதிகமாக பார்த்துட்டு சினிமாவில் வர மாதிரி பாட்டு எழுத ஆரம்பிச்சிங்க. அதுக்கப்புறம் சினிமாவில் வர மாதிரி ஸ்டெப்பு போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிங்க. இப்போ சினிமாவில் வர மாதிரி எந்த பொண்ணு கூட வேணால் யார் வேணால் சுற்றலாம். அதை மறைக்கணும்னா என்ன வேணால் போய் சொல்லி நாடகம் ஆடலாம். எது சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை ஏமாத்தி ஊழியம் பண்றன்ற பேர்ல மக்களோட பணத்துல சொகுசா வாழலான்ட்டு இப்படிதான் பிளான் பண்ணி சுத்தி நீங்களானே.
நான் உங்க சகோதரன், நான் உங்க சகோதரி, நான் உனக்கு தாயா இருக்கிறேன், நான் உனக்கு தகப்பனா இருக்கிறேன். நீங்க எனக்கு அனுப்ப போற வீடியோ என்னை ஆசீர்வதிக்கும். இந்த பிறந்தநாள் கிஃப்டை நான் தான் எதிர்பார்க்கிறேன்.
நாங்களும் நீங்க இந்த பிறந்தநாள் ஒழுங்கா மனம் திரும்பிடுவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் நடக்க மாட்டுது. உணவு உங்களோட பாவத்துல எப்படி மூடலாம், அது எப்படி சொல்லி மக்களை ஏமாத்தலாம், உணவு திரும்பி எப்படி ஒரு ரசிக கூட்டத்தை உருவாக்கலாம், இதே மைண்ட் செட்ல தானே இருக்கிறீங்க.
உங்களுக்கு கேக் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன வீடியோ, அண்ணே we are with you, தம்பி we are with you, இல்ல மகனே we are with you அப்படின்னு எத்தனை வயதானாலும் சரி, நீங்க எனக்கு ஒரு சின்ன வீடியோ அனுப்ப உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணனுக்கு திரும்பியும் ஊழியத்துக்கு வந்தா மக்கள் எல்லாம் பழைய மாதிரி ஏமாந்து வருவாங்களா அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக தான் பிறந்த நாள்னு ஒன்று சொல்லி இந்த பிறந்த நாளுக்கு எல்லாரும் நீங்க கேக் வெட்டி எனக்கு அனுப்புங்க, இன்னும் என்னை நம்பி எவ்வளோ பேர் ஏமாற்றி ரெடியா இருக்கீங்கன்னு அண்ணனுக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இப்படி ஒரு நாடகத்தை ஆண்டுகிறாரு.
சிலருக்கு தயக்கம் இருக்கும், ஐயோ நம்ம இதெல்லாம் பண்ணா நம்மளையும் இந்த கூட்டம் குறை சொல்லிடுமோன்னு. அப்படி தயங்குகிறவர்கள் யாரும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்தும் சொல்ல வேண்டாம், நீங்க வீடியோ அனுப்ப வேண்டாம், நான் உங்களை கட்டாயப்படுத்தலை. என்னை நேசிக்கிறவர்கள் தைரியமாய் வெளியரங்கமாய் என் கூட நிற்க விரும்புகிறவர்கள் மாத்திரம் வீடியோஸ் அனுப்பினா போதும். அதை நான் ரிலீஸ் பண்ண ஆசைப்படுறேன்.
சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், சில பேருக்கு வந்து பயம் இருக்கும். இவ்வளோ சப்போர்ட் பண்ணால் நம்மள மக்கள் என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ ஓப்பனாக தப்பு பண்ணிட்டு அந்த தப்பை மறைச்சி உணவு வாழ்ந்துனுக்கிறாரு, இவருக்கு போய் சப்போர்ட் பண்ணி மெசேஜ் அனுப்புறியான்னு கேட்டுருவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கிறவங்க அனுப்புவானாமா. அண்ணே, ஆனால் நீங்கள் வந்து இந்த ஊழியம் இதில் இருக்க வேண்டிய ஆள் இல்லைண்ணே, சினி ஃபீல்டில் இல்லை அரசியலில் இருக்க வேண்டிய ஆள். தப்பாக இது உள்ளே வந்துட்டீங்க. ஒருவேளை அடுத்து அதில் எதுனா போகணுன்ட்டு தான் இந்த நாடகம் ஆண்டுகிறீங்களோ?
அது மாத்திரமல்ல, அக்டோபர் 22ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாளை நம்முடைய கோயம்புத்தூர் கிங்ஸ் ஜெனரேஷன் சபை ஜாய் ஆடிட்டோரியம், இருகூர்ல இருக்கிற ஜாய் ஆடிட்டோரியம்ல அது கிங்ஸ் ஜெனரேஷன் சபை இப்ப அங்கதான் இயங்கி கொண்டிருக்கிறது. அக்டோபர் 22ஆம் தேதி மாலை 5:30ல இருந்து 6 மணிக்கு என்னுடைய பிறந்த நாள் விழா அங்க தொடங்கும். ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒரு 1 ஹவர்ல நம்ம முடிச்சிருவோம். ரொம்ப பெரிய பிரசங்கங்கள்லாம் இருக்காது.
இதன் மூலியமா நான் ஒன்றும் சபை நடத்துறேன், சபை இயங்கிட்டு தான் இருக்குன்ற காமிச்சிக்கிறதுக்கான அந்த பதிவு. அண்ணே, சபையை தான் நடத்துறீங்க, நீங்க பண்ற பிரசங்கங்களை லைவ்ல போட்டா உணவு உங்களை ஆன்லைன்ல ஃபாலோ பண்ற மக்கள்லாம் பார்த்து பக்தி விருத்தி அடையிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஏன்னா நீங்க பண்ற பிரசங்கங்கள்லாம் லைவ்ல போட மாட்டீங்க? லைவ்ல போட்டா எடுத்து கேள்வி கேட்பாங்க, அந்த பயம் தானே.
ஒரு சின்ன ஆராதனை, ஒரு தேவ வார்த்தையை ஷேர் பண்ணிட்டு நீங்க எல்லாரும் அங்க வரணும். முடிந்தவர்கள், என்னை நேசிக்கிறவர்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நீங்க வர உங்களை அன்பாய் கேட்கிறேன். ரிமெம்பர், போன வருடம் என்னை அனாதையாக பார்க்க நினைத்த அந்த பொல்லாத கூட்டத்திற்கு முன்பதாக இந்த வருடம் நான் காண்பிக்க வேண்டும்.
மொத்தத்துல அண்ணனுக்கு தன்னை யாரும் காட்டணும், நான் ஒன்றும் தனியாள் இல்லை, என்னை நம்பி ஏமாறுறது ஒன்றும் மக்கள் இருக்கிறாங்கன்னே அவர் ஆப்போசிட் டீமுக்கு காட்டணும். அதுக்காக அன்போடு அழைக்கிறார்.
என்னை நேசிக்கிற அநேகரை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். நீங்க வரணும், கேக் வெட்டணும், நீங்க இந்த வருஷம் எனக்கு ஊட்டி விடணும். So thank you so much. God bless you. இந்த பிறந்த நாளில் உங்களை பார்க்க ஆசைப்படுகிறேன். Thank you so much.
அண்ணன் சொல்றதை கேட்டு அண்ணனுக்கு சப்போர்ட் பண்றேன், நான் கேக் கட் பண்ணி அண்ணன் ஊட்ட போறேன்னு சொல்றவங்க கொஞ்சம் தள்ளி நின்று ஊட்டுவேன். உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன்.
நான் சொன்னேன்ல, அந்த பர்த்டே பார்ட்டியில் கிஸ் பண்ண வீடியோ, அந்த வீடியோவை ஃபோனில் எல்லாருக்கும் காண்பித்ததே இவர் தான். யாரு? அசோசியேட் தான். இவரே ஃபோனில் அந்த வீடியோ எல்லாத்தையும் காமிச்சு பாருங்க, நம்ம பாஸ்டர் என்ன பண்றாரு பாருங்க. அது ஒரு பெரிய ஆபாசமான வீடியோவும் கிடையாது.
ஏன்னா அண்ணன் எப்போ எந்த மைண்ட் செட்ல இருப்பாருன்னு தெரியாது. அதனால கொஞ்சம் உஷாரா இருந்தேங்க. பை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.